ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் காலைல வீடியோ போட முடியாது இருந்துச்சு. என்ன உடம்புக்கு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நம்ம வீட்டு குளத்து தண்ணி தானே குளிச்சுட்டு இருந்தோம். இப்போ குளத்து தண்ணியில் தான் வீட்டுக்கெலாம் தண்ணி விட்டுருந்தோம். தண்ணி ரொம்ப வத்திடுச்சு, கலகலன்னு இருக்கு குளத்து தண்ணி ஒரு மாதிரி. அதனால் குளத்து தண்ணியில் குடிக்கல. அங்கே அடி பைப்பு இருக்குல்ல, அந்த அடி பைப்புலேருந்து தண்ணி எடுத்து குளிச்சுட்டு இருந்தோமா, அந்த தண்ணி இந்த தண்ணி மாற்றி மாற்றி குளித்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தலைவலி வந்துச்சு. தலைவலிலேருந்து அதுக்கு மேலே நேற்று பப்பாளி பழம் நிறையாவே சாப்பிட்டேன். பப்பாளி பழம், திராட்சை இந்த மாதிரிலாம். ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாருல, அதில் நிறையாவே நானுமே சாப்பிட்டுட்டேன். எல்லாமே சேர்த்து வச்சு எனக்கு தலைவலி வந்து நைட்லாம் செம்ம ஜுரம். காலைல தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். ஹாஸ்பிட்டல் போகல, வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. ஹஸ்பண்ட் தான் ரன்னிங் பண்ணிட்டு போயிருந்தார் ஆட்டோவை. அந்த டைமில் அவருமே கொஞ்சம் இதாக இருந்தார். அதனால் வீடியோலாம் ஹாஸ்பிட்டல் போகல, வீடியோ எடுக்க முடியல. மாத்திரை சாப்பிட்டு இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. சரி ஒரு வீடியோவாவது போடலாம், போடாமல் இருக்கக்கூடாது அப்படி சொல்லி தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கமலில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, உங்கள் அப்பா அம்மா வந்து கேரளாவில் வந்து என்ன ஊரில் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் நேற்றே சொல்லியிருப்பேன். என்னோடய அப்பா அம்மா வந்து கேரளாவில் வந்து ஆல்வான்ற ஊரில் இருக்கீங்க. அப்புறம் அதே சிஸ்டர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து கேரளாவில் வந்து எர்ணாகுளம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ஊர் எனக்கு தெரியும், அந்த ஊர். அதுக்கப்புறம் பூந்தமல்லி, அப்புறம் குருவாயூர், திருச்சூர் எல்லாம் அந்த ஊர் எல்லாமே எனக்குமே தெரியும். கோழிக்குண்டு, ஏன்னா அங்கேயுமே நானுமே ஒரு வருஷம் வீட்டு வேலை கேரளாவில் ஒரு வருஷம் நான் பார்த்துருக்கேன், எனக்கு தெரியுமே அந்த ஊர் எல்லாமே. மலையாளமும் நான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன், ஏன்னா அங்கே தான் நான் ஒரு வருஷம் வேலை பார்த்துருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஈவினிங் டைமில் அவருக்குமே அந்த பிரச்சனை இருக்குல்ல, மெடிசன் அவர் கரெக்டாக சாப்பிட்டுருக்காரு. எனக்கு எனக்கு முடிஞ்சோடனே அப்பாவுக்கு காலையில் என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு ஒரு பத்து மணிக்கு போய் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வரோம். அப்பாவுக்குமே ஜுரம் வந்துடுச்சு. அப்பாவுக்கும் அதே மாதிரி தான், இந்த தண்ணியில் மாற்றி குளித்து அடி ப அடி பைப்புக்குள்ள அங்கே தண்ணியில் மாற்றி குளித்து, அதுக்கப்புறம் அங்கே ஒரு பெருசாக ஒரு டேம் இருக்கும், ஒரு குளம் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த குளம். அங்கே போய் குளித்து மழை தண்ணியில் குளித்து அந்த தண்ணி குடித்து அப்பாவுக்குமே ஜுரம் வந்துடுச்சு. அவர் இனிமேல் படுத்தே இருக்கார், எந்திரிக்கவே இல்லை. அப் ஹஸ்பண்ட் இப்போ நைட்டு தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவார். என் காலையில் தெரியாது அவருக்குமே ஜுரம் வந்துருச்சுன்னு எங்களுக்கு. என்னை கூப்பிட்டு போயிட்டு வந்தப்போ தான் மாமியார் சொன்னாங்களே, இந்த மாதிரி மாமனாருக்கு அப்பாவுக்கும் ஜுரம் வந்துருச்சு அப்படின்னு. நாங்கள் ஹஸ்பண்டு சொல்லியிருக்கோம், ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, எல்லாம் ஹாஸ்பிட்டலில் க்ளோஸ் பண்ணிட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் நைட்டு நான் ஈவினிங் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்பாவுக்குமே. அந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.